வணக்கம். Puratchi thalaivar MGR அவர்கள் சினிமாவில் புகழின் உச்சத்தில் இருந்த நேரம், அந்த காலகட்டத்திலாம் MGR படத்துல வாய்ப்பு கிடைக்காதான்னு தவம் கிடைத்தவர்கள் அதிகம். அப்படி இருந்த காலகட்டத்தில் ஒரு கவிஞருக்கு தொடர்ந்து MGR படத்துல பாட்டு எழுத சொல்லி MGRஏ சொல்லி வாய்ப்பு வழங்கியிருக்கார். ஆனா அவரு நான் MGRக்கெல்லாம் பாட்டு எழுத மாட்டேன்னு சொல்லி MGRஏ எழுத்து பாட்டு எழுதாம தவிர்த்திருக்கார். அவர் யாரு, என்ன நடந்துச்சு அப்படி பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு MGR அவர்கள் கதாநாயகனாக நடித்து, சரோஜா தேவி அம்மா கதாநாயகியாக நடித்து, நாகேஷ் நம்பியார் போன்ற பெரும் நடிகர்கள் நடித்த படம் கலங்கரை விளக்கம் படம். அந்த படத்துல ஒருத்தர் ரெண்டு பாட்டை எழுதி கொடுத்துருக்காரு. MS viswanathan அவர்கள் தான் மியூசிக். அப்போ பாட்டு அவர் போட்டு பாட்டு ரெக்கார்டிங் முடிஞ்சு MGR வந்து போட்டு பார்த்துட்டு அவருக்கு பிடிச்சாதான் அடுத்து ஓகே பண்ணுவாங்க. அப்படி இந்த ரெண்டு பாட்டையும் போய் போட்டு காட்டியிருக்காங்க. தயாரிப்பாளர், படத்தோட தயாரிப்பாளர் போட்டு காட்டியிருக்காரு. முதல் தடவை பாட்டை கேட்டிருக்காரு MGR, திருப்பி போட சொல்லியிருக்காரு. இரண்டாவது முறை போட்டு காட்டியிருக்காரு. மூணாவது ஒரு தடவை போடுங்கன்னு இருக்காரு. மூன்றாவது முறை பாட்டை போட்டு காட்டியிருக்காங்க. ரெண்டு பாட்டு கேட்டபடி இதை எழுதுனது கண்ணதாசனான்னு கேட்டிருக்காரு MGR. இல்ல கண்ணதாசன் இல்ல, இல்ல இது கண்ணதாசன் தான் அந்த பாட்டை எழுதியிருக்காரு, கண்ணதாசனை தவிர இப்படி யாரும் பாட்டு எழுத மாட்டாங்க. ஏன்னா அந்த டைம்ல கண்ணதாசனுக்கு MGRக்கும் ஃபைட்டு, ரெண்டு பேரும் பேசிக்க மாட்டாங்க, கருத்து வேறுபாடு. MGR படங்களுக்கு நான் பாட்டு எழுத மாட்டேன்னு கண்ணதாசன் கோபத்தில் இருக்காரு. ஆனா பாட்டை கேட்டது இது கண்ணதாசன் தான் எழுதியிருக்காருன்னு MGR வந்து சொல்லியிருக்காரு. இல்லைன்னு ப்ரொடியூசர் சொன்னாலும் நம்பல. நேரா எம்எஸ் கிட்ட போய் ப்ரொடியூசர் போய் சொல்லிட்டார், இந்த மாதிரி MGR நம்ப மாட்டாரு, இந்த மாதிரி வரிகள் இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாமே கண்ணதாசன் தான் எழுதுவாரு, என்ன எனக்கு மறைக்காதீங்கன்னு சொல்றாரு, நான் சொன்னா நம்ப மாட்டேங்காரு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அப்புறம் இவர் எம்எஸ்வி நேர MGR போயிட்டு இந்த பாட்டை எழுதுனது கண்ணதாசன் கிடையாது, Panju arunachalam அவர் தான் இந்த பாட்டை எழுதினாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேள்விப்பட்ட MGR, கண்ணதாசன் எழுதுன மாதிரியே வரி பயங்கரமா இருக்கே, இப்ப கண்ணதாசன் என் பாட்டுக்கு படங்களுக்கு பாட்டு எழுத மாட்டேங்காரு, அதனால தொடர்ந்து இவருக்கு வாய்ப்பு கொடுங்க, இவரே என் படத்துக்கு தொடர்ந்து பாட்டு எழுத சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை போய் பஞ்சு அருணாச்சலத்துல MS viswanathan அவர்கள் சொல்லியிருக்கேன். அவர் தான் அந்த படத்துக்கு இசையமைப்பாளர். அவர் இந்த மாதிரி MGR சொல்றாரு, தொடர்ந்து MGR படங்களுக்கு நீங்க பாட்டு எழுதணுமா, இந்த படத்துலயும் பாட்டை நீங்களே எல்லாத்தையும் எழுதுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதற்கு அவர் பாட்டு எழுத மறுத்து விட்டாரா. ஏன் அப்படின்னா கண்ணதாசனுடைய அண்ணன் மகன் தான் Panju arunachalam அவர்கள். கண்ணதாசனும் MGR பேசிக்காம இருக்கிறதுனால இவர் அதை மீறி MGR பாட்டு எழுதணும்னா கண்ணதாசன் வருத்தப்படுவான்னு சொல்லிட்டு பாட்டு எழுதுறத மறுத்துட்டார். இன்னொன்று, கண்ணதாசனோட ஆபீஸ்ல அவருடைய உதவியாளராகவும் பஞ்சு அருணாச்சலம் பணியாற்றியவர். அவரை மீறி நம்ம MGRக்கு பாட்டு எழுதுறது சரியா இருக்காதுன்னு சொல்லி MGR படங்களுக்கு பாட்டு எழுதுறத தவிர்த்திருக்காரு திரு Panju arunachalam. மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் சந்திப்போம். நன்றி.